டேனியல் பாலாஜிக்கும் எனக்கும் ஒரு சின்ன கனெக்ட் இருக்குது. அதை நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன்.
உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்குறியா? உன் போலீஸ் ஃப்ரெண்ட் கெஞ்சி கதறி அழுது செத்தான் தெரியுமா உனக்கு? சண்டையே போடாம செத்து போனா. Surprising for a policeman.
இப்போ தான் ஜஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி தான் நம்ம சேனலில் ஆக்டர் சேஷு நம்ம லொல்லு சபாவில் காமெடி பண்ணுவார் இல்லையா, அவரோட இரங்கல் செய்தி வந்தது, வீடியோ போட்டோம். அதுக்குள்ளே இப்போது சுட சுட ஒரு நியூஸ் வருது, டேனியல் பாலாஜி நம்மளை விட்டு போயிட்டாருன்னு. டேனியல் பாலாஜி ஆப்வியஸாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காரு. டேனியல் பாலாஜினாலே நமக்கெல்லாம் முன்னாடி வர ஃபேஸ் வந்து வில்லன் தான். அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்போ நம்ம கூட இல்லை. டேனியல் பாலாஜி இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மனுஷன் ஒரு தங்கமான மனுஷங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, படத்தில் தான் வில்லனாக நடிச்சிருக்காரு. ஆனால் ரியல் லைஃப்பில் இவர் ஒரு கோவிலே கட்டியிருக்காருங்க.
எனக்கு ஏதோ கிடைச்ச ஒரு சின்ன பிராப்தம், இந்த கோயில் வந்து கல்லில் கட்டி அது வந்து கும்பாபிஷேகம் பண்ணணுன்ட்டு.
ஸோ அவ்வளோ ஒரு பக்திமயமான ஒரு ஆள். படத்தில் வேணால் வில்லனாக நடிச்சிருக்கலாம், ஆனால் உண்மையிலேயே ரியல் லைஃப்பில் பக்திமயமான ஒரு ஆள் தான் நம்ம டேனியல் பாலாஜி. அவரோட அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல குணம் நம்ம இப்போ இதுக்கப்புறம் மிஸ் பண்ண போகிறோம். இவர் நடித்த படங்கள் சொல்லவா வேணும், எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுவும் இவரோட ரோல் மட்டும் தனியாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. வேட்டையாடு விளையாடு, காக்க காக்க, பிகில், அப்புறம் பைரவா, வடசென்னை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். வேட்டையாடு விளையாடு அந்த அமுதன் கேரக்டர்லாம் இந்த இங்கிலீஷ் பேசுவார், தமிழ் பேசுவார், வேற லெவல். என்னதான் டேரக்டர் வந்து சீனை சொல்லி நடிக்க சொன்னாலும் ஆக்டரோட ஒரு அப்சர்வேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அவர் கரெக்டாக அந்த கேரக்டரை அப்சர்வ் பண்ணி நமக்கு டெலிவர் பண்ணி அந்த கேரக்டரை நம்ம லைக் பண்ணுறோம்ல. வில்லனாக இருந்தாலும் டேனியல் பாலாஜியா பின்னி எடுத்திருப்பாருப்பா ஆக்டிங்கில், இப்படிலாம் நம்ம எத்தனை படம் போய் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கஷ்டப்பட்டு நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டர். எனக்கு இவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா, வில்லன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பைரவா படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பைரவா படத்தில் வில்லன் தான், அவுட் அண்ட் அவுட் வில்லன். ஆனால் ஒய்ஃபை நேசிக்கிற ஒரு வில்லன். தன்னோட ஒய்ஃபுக்காக மொட்டைலாம் அடிச்சுப்பார், தன்னோட ஒய்ஃப்காக வந்து வாழ்வார் அந்த படத்தில். வில்லனை எதிர்ப்பார், இவரே வில்லன் தான், வில்லனை எதிர்ப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஆக்சுவலாக கேரக்டர் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி நடிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் டேனியல் பாலாஜி. அவரோட ஏஜ் வந்து 48ன்னு தான் சொல்கிறாங்க, நியூஸில் பார்த்தேன். ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. ரீசெண்ட் டேஸில் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்ஸ் வருது. இந்த ஹார்ட் அட்டாக்லாம் எதனால் வருதுன்னு நமக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஆனால் நல்லவங்களுக்கு மட்டும்தான் ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடுது எல்லா வியாதியும். என்ன பண்ணுறது? ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை வந்து நம்ம இழக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டேனியல் பாலாஜிக்கும் எனக்கும் இருக்க ஒரு சின்ன கனெக்ட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது ஒன்றும் இல்லைங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி க்ளப் ஹவுஸ்னு ஒரு ஆப் இருந்தது, இப்பயும் இருக்குது அந்த ஆப்பு. 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தேன். அதில் நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் அப்படியே வலம் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த கொரோனா டைமு, அந்த டைமில் வந்துட்டு பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. அதனால் நிறைய பேர் அந்த அப்ளிகேஷனில் வந்து அது வந்து வெறும் பேசி கான்வர்சேஷன் பண்ணிக்கிற ஒரு ஆப் தான் அது. அதில் வந்தப்போ நிறைய பேரை நான் பார்த்த செலிப்ரிட்டிஸ். அதில் டேனியல் பாலாஜி வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு கிளப்பில் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். நான் போனேன், நான் கீழே ஒரு மெம்பராக கீழே இருந்தேன். என்னை இன்வைட் பண்ணி மேலே கூப்பிட்டாங்க. நான் ஒரு சின்ன ஒரு பீட் பாக்ஸிங் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணேன். அவர் பேசின விதம், டேனியல் பாலாஜி வந்து எல்லாரையும் அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிட்டாரு. இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறேன்னா, இல்லை மேபி நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்களா, இல்லை நீங்களே அவரோட இன்டர்வியூவில் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அவர் என்னையுமே அண்ணான்னு தான் கூப்பிட்டாரு. ஆனால் நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா, நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா, நீங்கள் நல்லா பீட் பாக்ஸ் பண்ணீங்கன்னா, ஆனால் சூப்பர்னா, கங்க்ராட்ஸ்னா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்னா, உங்களுக்கு நிறைய வந்து ஸ்டேஜஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னா அப்படின்னு என்னையே அண்ணான்னு கூப்பிட்டாரு. எனக்கு அப்படியே சிலுத்துருச்சு. செலிப்ரிட்டி கிட்ட பேசினாலே நமக்கெல்லாம் சிலுத்துரும். அதுவும் ஒரு செலிப்ரிட்டி நம்மளை அண்ணான்னு கூப்பிட்றாருன்னும் போது அவ்வளோதாங்க, நான் டோட்டலாக அவுட்டு. அவ்வளோ ஒரு தாழ்வு மனப்பான்மையான ஒரு ஆள்கிட்டயா நம்ம வந்துட்டு பேசியிருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அவர் என்ன மட்டுமே இல்லை, அந்த அப்ளிகேஷனில் நான் கிட்டத்தட்ட ஒரு 2 hours 3 hours wait பண்ணிட்டு இருந்தேன். அவர் எல்லாரையுமே அண்ணா அண்ணான் தான் கூப்பிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது, டவுன் டு எர்த் ஒரு பர்சன் தான் அவர். நம்ம படத்தில் வேணால் ஒரு வில்லனாக பார்த்துருக்கலாம், ஆனால் ரியல் லைஃப்பில் எனக்கு தெரிஞ்சு நான் அந்த ஆப்பில் பார்த்ததை வச்சே சொல்கிறேன், ஒருத்தரோட கேரக்டரை நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம் இல்லையா, அந்த அளவுக்கு நமக்கு மெச்சூரிட்டி இருக்குது. ஸோ அப்படி சொல்லப்போனால் அவர் வந்து உண்மையிலேயே ரொம்ப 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 தங்கமான மனுஷங்க. அதனால தான் கோவில் கட்டியிருக்காரு, எல்லாரையும் மதிக்க தெரிஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்துட்டு படத்தில் வில்லனாக பண்ணாலும் எல்லா செலிப்ரிட்டிஸ் கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுருந்துருக்காரு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆள் இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டார், இதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதுன்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஓகே ஃபைன், இதுவும் கடந்து போகும். டேனியல் பாலாஜி அண்ணாவோட குடும்பத்திற்கும் அவரை பிடிச்சிருக்க அத்தனை ஃபேன்ஸுகளுக்கும் எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள்.